ஆப்ஷன் ட்ரேடர் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் SANTHOSH. நான் செவியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஜூலை பதினாறாம் தேதி சந்தை எப்படி முடிவுற்றுன்னு பார்க்க போகிறோம். நாளைக்கு நிஃப்டி வந்து வீக்லி கான்ட்ராக்ட் க்ளோசிங் இருக்குது. அது எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறதையும் நாம் பார்க்கலாம். ஜூலை பத்தொன்பதாம் தேதி ஒரு ஃப்ரீ வெபினார் இருக்குது. அதில் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பில்ட் பண்ணி வச்சுருப்பீங்க, ஆனால் ஸ்டாக்ஸை எப்படி பிக் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா இந்த வெபினார் உங்களுக்காகத்தான். அதில் ப்ரீ ஓப்பன் அனலைசிஸும் ட்ரெண்டிங் ஸ்டாக்ஸை எப்படி பிக் பண்ணுறதும் அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம வந்துட்டு கலந்து ஆலோசிக்க போகிறோம். ஜூலை பத்தொன்பதாம் தேதி மாலை ஐந்து முப்பது மணிக்கு உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அதனுடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வாங்க காணொலியை பார்க்கலாம். ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்ணுறவங்க என்னென்ன முக்கியமாக ஃபஸ்ட்டு உங்களுடைய ஞாபகத்துக்கு வரணும் அப்படிங்கிறது, ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்ணுறவங்க ஆப்ஷன்ஸோட ப்ரீமியம் அப்படிங்கிறது வந்துட்டு ஃப்யூச்சரை பேஸ் பண்ணி தான் வர்த்தகமாகுது. அப்போ ஸ்பாட்டுக்கும் ஃப்யூச்சருக்கும் உள்ள இடைவெளி நமக்கு வேறுபட்டால் அதனுடைய தாக்கம் கண்டிப்பாக ஆப்ஷன்ஸ் ப்ரீமியத்தில் இருக்கும். அதனால் ஸ்பாட்டை பேஸ் பண்ணி மட்டும் நீங்கள் வந்துட்டு கால்குலேட் பண்ணாதீங்க. ஆனால் எக்ஸ்பீரியோட முடிவு நல்லா புரிஞ்சுக்கோங்க. எக்ஸ்பீரியோட முடிவு ஸ்பாட் ஈக்குவல் டு ஃபியூச்சர் அப்படிங்கிறதோட தத்துவத்தில் முடியிறதுக்கு அதிகமான வாய்ப்பு. மார்க்கெட் வந்துட்டு நேற்றைய ஹை நேற்றைய லோ ஏதாச்சும் பிரேக் ஆயிருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு பார்க்கணும். மார்க்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது நேற்றைய டேட்டா. இதில் வந்து எஸ்டர்டே லோ இருபத்தஞ்சாயிரத்தி எண்பத்தெட்டு, எஸ்டர்டே ஹை இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு. இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்துட்டு எஸ்டர்டே லோவை பிரேக் பண்ணவே இல்லை. ஆனால் எஸ்டர்டே ஹையை பிரேக் பண்ணியிருக்காங்க ஸ்பாட்டில். ஆனால் இந்த இடத்துல தான் நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த பிரேக் அவுட்டை வந்துட்டு என்ன மாற தாக்கங்கள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இன்னைக்கு மோஸ்ட் ஆக்டிவ் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு நிஃப்டி ஜூலை ஃபியூச்சர்ஸோடது இருபத்தஞ்சு ஐநூறு கால், இருபத்தஞ்சு இரநூறு புட், இருபத்தி ஐந்தாயிரம் புட், இருபத்தஞ்சு முந்நூறு கால் கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே அடிப்படையாக பார்க்கும்போது இருபத்தஞ்சாயிரத்தி இரநூறு புட்டும் இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறு கால் இருக்கிறதுனால மார்க்கெட்டு இருபத்தஞ்சு இரநூறுலேருந்து இருபத்தஞ்சு முந்நூறுக்குள்ளே இருக்கிறதுக்கு இவங்க விருப்பப்படுறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். இது முழுக்க ஒரு ஸ்ட்ராங்கல். இதனுடைய நடுநிலை இருபத்தஞ்சு இரநூத்தி ஐம்பதாக இருக்கும்.
நிஃப்டியோட கான்ட்ரிபியூட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நிஃப்டியை மேலே வரக்குண்டான காரணங்களாக இருந்தது Infosys, M and M, State Bank, I T C, Tech Mahindra. மார்க்கெட்டை இறக்கத்திற்கு உள்ளே கொண்டு போனது பார்த்தீங்கன்னா T C S, Shriram Finance, Sun Pharma, Eternal, I C I C I Bank. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இன்ஃபோசிஸ் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு ஐடி செக்டார். அப்போ ஏற்றத்திற்கு காரணமாகவும் ஒரு ஸ்டாக் அமைஞ்சிருக்கு, இறக்கத்திற்கு காரணமாக அதில் இருக்கிற செக்டார், சேம் செக்டார் இருக்கிற ஒரு ஸ்டாக்கே நமக்கு ஒரு பெர்ஃபார்மர் எப்படி இருந்திருக்காங்க அப்படிங்கிறத இங்கே பார்க்கலாம். அதே போல் ஸ்டேட் பேங்க் ஏற்றத்திற்கு காரணமாகவும் இறக்கத்திற்கு காரணம் ஐசிஐசிஐ பேங்க். அப்போது பேங்க் நிஃப்டி வந்துட்டு என்ன மாதிரி இம்பேக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இதை தெரிஞ்சுக்கலாம். அப்போ கான்ட்ரவர்சி இந்த நேர் இருந்திருக்கு. ஒரு செக்டாருக்குள்ளேயே ஒரு செக்டாரை நல்லா பூம் பண்ணக்கூடியதோ இல்லை புல் டவுன் பண்ணக்கூடிய வாய்ப்போ இந்த இடத்துல எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இது பெய்டு மெம்பர்ஸுக்கு காலையில் மார்னிங் வீடியோஸ் நம்ம கொடுத்துருந்த லெவல், அதில் இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பது டு இரநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ஒரு பேரல் லைன் கொடுத்துருந்தோம். மார்க்கெட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேரல் லைன் பிரேக் பண்ணிட்டாங்க. அந்த பிரேக் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஹெவி செல்லிங் வந்திருக்கணும், ஆனால் அங்கே வரல. மார்க்கெட் திருப்பி பேரல் லைனுக்குள்ளேயே வந்துட்டு பேரல் லைனோட டாப் மேலேயும் இதாகல. அப்போ மார்க்கெட் இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றம்பது டு இரநூத்தம்பது. அப்போ நாளை தினமும் இந்த பேரல் லைனை கடந்து ஏதாச்சும் நடக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். இது நம்ம பேரல் லைன் நம்ம வந்துட்டு டெய்லியுமே மார்னிங்ஸ் நம்ம கொடுக்குறோம், அது எப்படி ரியாக்ட் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்க. நிஃப்டி ஃபியூச்சர்ஸ்க்கு பேரல் லைன் நம்ம கொடுத்துருந்தோம், இருபத்தி அஞ்சு இரநூறு டு முந்நூறு கொடுத்துருந்தோம். இவங்களும் பேரல் லைனுக்கு கீழே வந்துட்டு ஒரு ஐம்பது புள்ளிகளுக்கு பக்கம் கீழே வந்துட்டு திருப்பி அந்த பேரல் லைனுக்குள்ளேயே என்ட்ரி ஆயிட்டாங்க. அப்போ எத்தனை நேரம் பேரல் லைனுக்கு வெளியில் இருந்திருக்காங்க, பேரல் லைனுக்குள்ளே இருந்திருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸ் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா வேல்யூம் வைஸில் இதை நம்ம எடுத்திருக்கிறோம். இருபத்தி அஞ்சு இரநூறு கால் இரநூறு புட் இதுதான் ஆப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்னைக்கு இவங்களையே தான் ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே பாரபட்சம் இல்லாமல் ப்ரீமியத்தை இறக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பது முப்பது பர்சன்டேஜ் காணும். இப்போ இது நீங்கள் பை பண்ணி வச்சுருந்தீங்க, நேற்று வந்து ஹோல்டு பண்ணியிருக்கீங்க, பை பண்ணி வச்சுருக்கீங்க. அப்போ மார்க்கெட் வந்து ஒரு ஃப்ளாட் க்ளோசிங் தான். இப்போ இதன் அடிப்படையில் பார்த்தா நமக்கு வந்து பாருங்க, மார்க்கெட் வந்துட்டு இருபத்தஞ்சி இரநூறு புட் அறுபத்தி ரெண்டு ரூபாய், கால் வந்து எண்பத்தி நாலு ரூபா, சேம் ஸ்ட்ரைக். அப்போ இதோட வித்தியாசம் அப்படின்னு பார்த்துட்டா இருபத்தி இரண்டு ரூபாய். அப்போ கால் ஆப்ஷன் அதிகமாக இருக்கிறனால இதை ஆட் பண்ணுவோம் ஸ்ட்ரைக்கோட. இதுதான் நம்மளுடைய ப்ரொசீஜர். அப்போ இருபத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி இருபத்தி இரண்டு அப்படின்னு வீக்லி ஃபியூச்சர் இருந்திருக்கு. இப்போ முடிவுற்ற லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் பாருங்க, புட் ஆப்ஷன் வேல்யூ விட கால் ஆப்ஷன் வேல்யூ பதினேழு ரூபா ஜாஸ்தி. அப்போ இருபத்தி ஐந்து இரநூத்தி பதினேழு அப்படிங்கிற இடம். இப்போ மார்க்கெட்டில் ஒரு அஞ்சு ரூபாய் தான் நெகட்டிவ், அஞ்சு ரூபா நெகட்டிவ் ஆன மாதிரி அர்த்தம். ஆனால் ப்ரீமியத்தில் பாருங்க நமக்கு எவ்வளவு இறக்கம், எண்பத்தி நாலு ரூபாலேருந்து ஐம்பத்தேழுனா உங்களுக்கு இருபத்தி ஆறு ரூபாய் காணும். இவன் அறுபத்தி ரெண்டுலேருந்து நாற்பது அப்படின்னா இருபத்தி ரெண்டு ரூபாய் காணும். இதில் தான் ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் நிறைய பேர் காணாமல் போகிறதுக்கு மெயின் காரணமே இங்கே இருக்கிற டிஃப்ரென்ஸ் தான் முக்கியம் அப்படின்னு நம்ம வந்து காணொலி முதலே பதிவு பண்ணியிருக்கிறோம். அதான் மார்க்கெட் அப்சர்வேஷன் பிளேலிஸ்ட்னு கொடுத்துருக்குறோம். மார்க்கெட்டில் என்ன முக்கியமாக பார்க்கணும் அப்படிங்கிறதா மார்க்கெட் அப்சர்வேஷன்ட்டு ஒரு இருபத்தி ஒரு வீடியோ இருக்குது. அதில் வந்துட்டு முக்கியமாக பார்க்கறதும் நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ஒரு காணொலிகள் எல்லாமே இருக்கும். இதை விருப்பப்படுறவங்க உங்களுக்கு மார்க்கெட் அப்சர்வேஷன் பிளேலிஸ்ட்டை வந்து நீங்கள் பே பண்ணி ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு இதை வியூ பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விருப்பம் உள்ளவங்க இதை பெற்றுக்கொள்ளலாம். அப்போ இந்த ப்ரைஸ் வித்தியாசம், ஒவ்வொரு ஸ்ட்ரைக்குக்கு உண்டான வித்தியாசம் தான் நமக்கு வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஓகே, அப்போ இருபத்தஞ்சி இரநூறு கால் போட்டு நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரேடலாக இருக்கிறதுனால மார்க்கெட்டு இருபத்தஞ்சி இரநூறுக்குள்ளே இருக்கும்னு விருப்பப்படுறாங்க. இந்த ரெண்டு பேர்த்தோட லோ நமக்கு இப்போ சேமாக இருக்குது. அப்போ இருபத்தி அஞ்சு இரநூறு மைனஸ் முப்பத்தஞ்சு ப்ளஸ் முப்பத்தஞ்சு, அப்போ இருபத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஐந்தும் இருபத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி அஞ்சும் ஒரு இம்பேக்ட் ஏரியா அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு பேர்த்தோட ஹை நியர் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னால இருபத்தி அஞ்சு நூறு டு இருபத்தி அஞ்சு முந்நூறு. அப்போ மார்க்கெட் வந்துட்டு எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இங்கே முக்கியமாக பார்க்கணும். அப்போ இருபத்தஞ்சு நூறு டு இருபத்தஞ்சு முந்நூறுக்குள்ளே இருக்க விருப்பப்படுறாங்க அப்படிங்கிறத இப்போ தெரியுது. இதனை கடக்கும் போது தான் கவரிங் அப்படிங்கிறது வரணும். இப்போ மார்க்கெட் இப்போ க்ளோஸ் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கோட க்ளோஸுக்கு மேலே இருக்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம், கால் செல்லர் தான் இம்பேக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது இங்கே தெரிஞ்சாச்சு. அப்போ கால் செல்லர் வந்துட்டு அவங்களுடைய ப்ராஃபிட், ஏன்னா மார்க்கெட் இறங்கிட்டு வந்துட்டு திருப்பி யூட்டன் அடிச்சிருக்கு. அப்போ இந்த இடத்துல அவங்க ப்ராஃபிட்டை புக் பண்ணால் மட்டும்தான் மேலே போக போகுது. அப்படி இல்லாத பட்சத்தில் மார்க்கெட் என்ன நடக்கும் அப்படிங்கிறதை இங்கே உற்று கவனிக்கணும். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சி இரநூறு கால் இருபத்தஞ்சாயிரத்தி இரநூறு புட் கொடுத்துட்டு இது ஒரு மல்டிபிள் ஹெட்ஜ். இப்போ இந்த மல்டிபிள் ஹெட்ஜில் நமக்கு புட் ஆப்ஷன்ஸ் வந்து நல்லா கரைஞ்சிருக்கு. நாளைய தினம் இந்த இருபத்தஞ்சி இரநூறு புட், நூற்றம்பது புட், நூறு புட் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்கிறாங்களா கீழே இணைகிறார்களா அப்படிங்கிறத பார்க்கணும். இருபத்தி அஞ்சு இரநூறு மார்க்கெட் மேலே போகணும் அப்படின்னு விருப்பப்பட்டா நாளை தினம் இருபத்தி அஞ்சு இரநூறு கால் ஆப்ஷன் வந்துட்டு கம்பல்சரி இரநூறு புட் ஆப்ஷனுடைய ஹை, புட்டோட ஹைக்கு மேலேயும் புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலேயும் புட்டோட லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் இதுக்கு மேலேலாம் இருந்தால் இருபத்தஞ்சி இரநூறுக்கு மேலே தான் மார்க்கெட் இருக்குது அப்படிங்கிறத அர்த்தம். அப்போ தான் நமக்கு இம்பேக்டை கிரியேட் பண்ண முடியும். இல்லை இருபத்தஞ்சி இரநூறுக்கு கீழே போகணும்னா இருபத்தி அஞ்சு இரநூறு புட் ஆப்ஷன் கால் ஆப்ஷனுடைய L T P and previous close and high. அப்போ இதற்கு மேலே இருந்தால் மார்க்கெட்டை வந்து கீழ் நோக்கி இருக்கும். அப்போ இதில் இவங்க எல்லாருமே ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அமைந்தால் என்னாகும் அப்படின்னா மார்க்கெட்டை கீழ் நோக்கி கொண்டு போகக்கூடிய வாய்ப்பை பெறுவார்கள். அப்போ இருபத்தஞ்சி இரநூறு கால் நமக்கு வந்து எப்படி ரியாக்ட் ஆகுறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ இந்த பேஸை வச்சு தான் மார்க்கெட் மேலேயா கீழேயா அப்படிங்கிறதை தீர்மானிக்க முடியும். அது போக எஸ்டர்டே ஹை எஸ்டர்டே லோவை இம்பேக்ட் பண்ணி தான் மார்க்கெட்டை ரேஞ்ச் கிரியேட் பண்ண முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி இரநூறு கால் புட். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஸ்ட்ராடல். இங்கே வந்து வேல்யூமில் மல்டிபிள் ஹெஜ் இருந்தது, இதுவும் ஒரு மல்டிபிள் ஹெஜ் எடுத்திருக்கலாம். ஆனால் என்னன்னா இந்த புட் ஆப்ஷன் இங்கே மேலே இருந்திருக்கணும், கால் கால் இந்த மாதிரி இருந்திருக்கும். அப்போ இருபத்தஞ்சி நூற்றம்பது கால், இருபத்தஞ்சி நூறு கால், நூற்றம்பது புட், இரநூத்தம்பது புட், முந்நூறு புட், இரநூத்தம்பது கால்னு கொடுத்துருக்காங்க. முழுக்க முழுக்க மார்க்கெட்டில் இங்கே அதிகமாக பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு நூற்றி ஐம்பதுலேருந்து இருபத்தி அஞ்சு முந்நூறுக்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்து ஸ்ட்ரைக்குமே இதுக்குள்ளே இன்க்ளூட் ஆயிடுச்சு. அப்போ மார்க்கெட் எந்த மாதிரி தாக்கங்கள் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இங்கே போட்டியாளரை ஃபர்ஸ்ட் நம்ம தீர்மானித்து கொள்ள வேண்டும். இருபத்தி அஞ்சு இரநூறு அப்படிங்கிற அடிப்படை இங்கே பார்த்துக்கோங்க. மார்க்கெட் வந்துட்டு இருபத்தஞ்சி இரநூறு நேற்றைய க்ளோஸ் அடிப்படையில் பார்த்தா இருபத்தி அஞ்சு இரநூறு மைனஸ் அறுபத்தி ரெண்டு, அப்போ என்ன அர்த்தம்? இருபத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு அப்படிங்கிற இடம். அடுத்தது இருபத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலு, இதுதான் எட்ஜ் லெவல். மார்க்கெட் இந்த லெவலை தான் மதிச்சிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஓகே, லோயர் எண்டை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? புட்டோட ஹை காலுடைய லோ பார்ப்போம். அப்போ இங்கே புட்டோட ஹை எவ்வளோ? நூற்றி அஞ்சு, காலுடைய லோ பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு. அப்போ இதற்கும் இதற்கும் பார்த்தீங்கன்னா எழுபது புள்ளிகள் வித்தியாசம். அப்போ இந்த எழுபது புள்ளிகள் அப்படிங்கிறத நம்ம மைனஸ் பண்ணோம், இருபத்தஞ்சி இரநூறோட மைனஸ் பண்ணால் இருபத்தி அஞ்சு நூற்றி முப்பது வீக்லி ஃபியூச்சரோட லோ அப்படின்னு நமக்கு தெரியுது. அதே மாதிரி ஹையை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம்? காலோட ஹை புட்டோட லோ, இதுதான் கான்செப்ட். அப்போ காலோடைய ஹை எண்பத்தெட்டு, புட்டோட லோ முப்பத்தி மூணு. அப்போ இதற்கும் இதற்கும் உண்டான வித்தியாசம் ஒரு ஐம்பத்தஞ்சு புள்ளிகள். அப்போ என்ன அர்த்தம்? இருபத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு அப்படிங்கிறத போயிருக்காங்க. அப்போ மொத்தம் மார்க்கெட்டோட ரேஞ்சே நூற்றி இருபத்தஞ்சு புள்ளிகள் தான். அப்போ மார்க்கெட்டோட ரேஞ்ச் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இம்ப்ளைட் வாலிட்டி ஸ்லோவாக இருக்கும்போது நம்ம சொல்லியிருக்கோம் அதிகமாக மார்க்கெட் சைட்வேக்குள்ளே இருக்கும். இது வந்து ஆப்ஷன் பையரை வந்துட்டு கொஞ்சம் சோதனைக்குள்ளான காலம். ஏன்னா மார்க்கெட்டில் ப்ரீமியம் கரையிறதும் சரி ஏற்றமும் சரி ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். மார்க்கெட்டில் நீங்கள் ட்ரேட் பண்ணதுக்கப்புறம் அந்த இம்பேக்ட் அப்படிங்கிறது கிரியேட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்மளை ஓவர் ட்ரேட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்குறோம். இருபத்தி அஞ்சு இரநூறு கால் ஆப்ஷன்ஸோட டேட்டாஸ் இங்கே பாருங்க. இருக்கிறதுலே குறைந்தபட்ச லோ அப்படின்னு நம்ம பார்த்துட்டா இரநூறு காலுக்கு ஒரு எழுபத்தி ஒரு ரூபாய் அப்படிங்கிறத நமக்கு தெரியுது. அதே மா சாரி இது க்ளோஸ்டு லோ லோ இங்கே இருக்கு. நாற்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது பைசா அப்படிங்கிறது லோ. இன்னைக்கு அதை பிரேக் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இரநூறு புட்டோட லோயர் லோ அப்படின்னு பார்த்துட்டா நாற்பத்தி ரெண்டு ரூபாய், அதையும் பிரேக் பண்ணியிருக்காங்க. அப்போ இவங்க ரெண்டு பேருமே முப்பத்தி ஐந்து ரூபாய் அப்படிங்கிற லோவை பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போ யாராச்சும் ஒருவர் நாளை முப்பத்தி ஐந்துக்கு கீழே இருக்கணும், இன்னொருவர் முப்பத்தைந்துக்கு மேலே இருக்கணும். அப்போ என்ன நடக்குது? அப்போ ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இன்னொருத்தர் இருந்தால் என்ன நடக்குது அப்படிங்கிறதை உற்று கவனிக்கணும். அப்போ இந்த முப்பத்தி ஐந்துக்கு கீழேயே இன் இருவருமே இருக்காங்க. இரநூறு கால் புட்டு முப்பத்தைந்து கீழே இருக்கு அப்படின்னா மார்க்கெட் ரொம்ப சோதனை காலமாக இருந்துடும். இந்த இம்ப்ளைடு வாலெட் ரொம்ப கம்மியாக இருக்கனால ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா இப்போ இரநூறு கால் ஐம்பத்தி ஏழு நாற்பதுனா ஐம்பது ரூபாய். போன வாரம் கூட நம்மளுக்கு ஒரு அறுபத்தஞ்சு ரூபா எழுபது ரூபா இருந்தாங்க. இன்னைக்கு அதை விட கம்மியாக இன்னைக்கு ரொம்ப ப்ரீமியத்தை கரைச்சிருக்காங்க. ஐம்பது ரூபாய் தான் இங்கே இருக்கிறாங்க. நாளைய தினம் நமக்கு ஒரு gap up or gap down கொடுத்து யாராச்சும் ஒருத்தர் பெர்ஃபார்மர்ஸாக இருந்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. மார்க்கெட் ஃப்ளாட் ஓப்பன் பண்ணாங்கன்னா இதில் இருக்கிற ப்ரீமியம் இன்னும் டவுன் ஆக போகுது. அப்போ இந்த டவுன் இருக்கும்போது மார்க்கெட்டோட மூமெண்டம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் உற்று கவனிக்கணும். நாளைக்கு ஜீரோ டு ஹீரோ அந்த மாதிரி தாக்கங்கள் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். ப்ரீமியம் ரொம்ப லோயராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஜீரோ டு ஹீரோக்குண்டான வாய்ப்பு கம்மியாக இருக்கும். ஆனால் நம்ம நினச்ச மாதிரி இல்லாமல் வேற மாதிரி ஏதாச்சும் மார்க்கெட் மொமெண்டம் ஆகலாம், இல்லைன்னு சொல்ல. ஆனால் ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் இந்த இம்ப்ளைபிலிட்டி கம்மியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஓவர் ட்ரேட் பொசிஷனை நம்மளை ஈஸியாக கிரியேட் பண்ணிடும். மார்க்கெட்டில் ஒன்பது பதினஞ்சு டு பத்து மணிக்குள்ள ஒரு ப்ரீமியம் இருக்கும். அதே பன்னெண்டு ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டே பெர்ஃபார்ம் பண்ணாலும் இந்த ப்ரீமியம் பெர்ஃபார்ம் பண்ணாமல் இருந்துடும். இதையும் நீங்கள் கவனிக்க வேண்டும். ஓகே, இருபத்தஞ்சு நூறு இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு முந்தைய நாள் அதிகமான வர்த்தகம் ஏற்பட்டிருந்தாங்க. இப்போ கால் ஆப்ஷன் அதிகமான வர்த்தகம், புட் ஆப்ஷன் வந்து குறைந்த வர்த்தகமாக இருக்காங்க. ஆனால் நேற்றைக்கு முந்தைய நாள் வந்து அதிக வர்த்தகம். இதில் பார்த்தீங்கன்னா புட்டோட ஹை ஐம்பத்தி ரெண்டு, காலோட லோ வந்து எண்பது. அப்போ என்ன அர்த்தம்? இருபத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி முப்பது அப்படிங்கிற லோ கிடைச்சாச்சு. இது நம்ம அப்படியே கண்டுபிடிச்சிருந்தோம். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்பாட்டோட லோ அப்படிங்கிறது இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி இருபத்தொன்று. அப்போ பத்து பாயிண்ட் ப்ரீமியத்தில் இருந்திருக்காங்க மார்க்கெட் லோயர் ரெண்டில்.
அடுத்தது இருபத்தஞ்சு நூற்றி ஐம்பது. அப்போ இருபத்தஞ்சு நூறு வந்து நான் மீட்டிங், இருபத்தஞ்சு நூற்றம்பது மீட்டிங் ஆயிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா புட்டோட ஹை எழுபத்தஞ்சு, காலுடைய லோ ஐம்பத்தி மூணு. அப்போ இந்த ஜோன் நமக்கு ஒரு இருபத்தி இரண்டு ரூபாய். அப்போ இருபத்தஞ்சு நூற்றி இருபத்தெட்டு அப்படின்னு கிடைச்சாச்சு. இங்கே தான் நீங்கள் நிறைய பேர் வந்துட்டு மார்க்கெட் இருபத்தஞ்சி இரநூறு இருக்கும்போது இரநூறு இருந்து மார்க்கெட் கீழே வரும்போது இருபத்தஞ்சி நூற்றம்பது கால் புட் முதல் இணையணும். கால் ஈக்குவல் டு புட் நடக்கணும். மார்க்கெட் கீழே போகணும் அப்படின்னா கால் ப்ரைஸை விட புட்டோட ப்ரைஸ் அதிகமாக இருந்தால் மார்க்கெட் கீழே இருக்க போது புட்டோட ப்ரைஸை விட நமக்கு காலுடைய ப்ரைஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா மார்க்கெட் மேலே இருக்க போகிறாங்க. அப்போது இங்கே என்னன்னா நமக்கு டேட்டாஸ் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறதுக்கு நாற்பத்தி நாலு எழுபத்தி மூணு நூற்றி பதிமூணு இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற டேட்டா. அப்போ இதில் யார் ஒருவர் எழுபத்தி மூணுக்கு மேலே நிலை பெறுகிறார், ஏன்னா இதுதான் நம்மளுக்கு காமன் ஏடிஎம். அப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜோன், அப்போ இதற்கு மேலே இருக்க வர மார்க்கெட் இருபத்தஞ்சு நூற்றம்பதுக்கு மேலே தான் இருக்க போறாங்க அப்படின்னு தெரிஞ்சாச்சு. அப்போ இருபத்தஞ்சு நூற்றம்பது பிளஸ் ஐம்பத்தி மூணு, அப்போ இருபத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி மூணு அப்படிங்கிற ஒரு டேட்டா இந்த இடத்துல நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அப்போ இந்த எழுபத்தஞ்சுக்கு மேலே இருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம், இருபத்தி அஞ்சு இரநூத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற ஒரு டேட்டா நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதை நீங்க புரிந்திருந்தாலே மார்க்கெட் வந்துட்டு நூற்றம்பதுக்கு கீழே போகணும் அப்படின்னு இருந்திருந்தா இந்த காலுடைய பிரைஸுக்கு மேல புட் இருந்திருக்க வேண்டும். அப்ப என்ன அர்த்தம், இவங்களோட மீட் நடந்ததுக்கு அப்புறம் கால் ஆப்ஷன் மேல வந்திருக்கவே கூடாது அப்படிங்கிற டேட்டா இங்க நமக்கு இருக்கு. அப்போ மார்க்கெட் திருப்பி மேலே போகும்போது இருபத்தஞ்சு இரநூத்தம்பது தான். இந்த இருபத்தஞ்சு இரநூத்தம்பது எட்ஜ், ஏன்னா நம்ம எழுபத்தி மூணுங்கும் போது நமக்கு இருபத்தஞ்சு நூற்றம்பது இருபத்தஞ்சு நூறு, அப்போ அது இடைப்பட்டது இருபத்தஞ்சு நூற்றி இருபத்தஞ்சு, அதையே வந்துட்டு எட்ஜ் லெவல். அதே மார்க்கெட் எழுபத்தஞ்சு பாயிண்ட்டுங்கும் போது இருபத்தஞ்சு இரநூறு ப்ளஸ் எழுபத்தி மூணு, அப்போ இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி மூணு. அப்போ மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட எட்ஜ் லெவலுக்குள்ளே தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது இங்கே டேட்டா உங்களுக்கு தெரியுது. இங்கே பார்த்தீங்கன்னா இது இதுதான் எழுபத்தி மூணு, இருபத்தஞ்சு இரநூறு எழுபத்தி மூணு காமன் ஏடிஎம். அப்போ இருபத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு, இந்த பக்கம் இருபத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி மூணு, இதுதான் ஜோன். இந்த ஜோனுக்குள்ள தான் மார்க்கெட்டே இருந்திருக்காங்க. அப்போ இந்த ஜோனுக்கு அப்புறம் யாராவது ஒரு சஸ்டெயின் ஆயிருந்தா ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷனு கிடைக்கும். இது வந்து நம்ம காலம் காலமாக பார்த்துட்டு வர லெவல்ஸ் தான். அப்போ இதுக்குள்ளதான் மார்க்கெட் இருந்திருக்காங்க.
அடுத்து இருபத்தஞ்சி இரநூத்தம்பது. அப்போ இரநூத்தம்பதுக்கு மேலே போகும்போது இங்கே பாருங்க, நமக்கு டேட்டா அறுபத்தி ஒன்று எழுபத்தி மூணு எண்பத்தி எட்டு. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அறுபத்தி ஒன்றுக்கு மேலேயே கால் வரல. அப்போ புட்டோடது பாருங்க ஐம்பத்தி அஞ்சு ரூபா வந்திருக்காங்க. அப்போ எழுபத்தி மூணு அண்ட் எண்பத்தி எட்டு. அப்போ இந்த எழுபத்தி மூணுக்கு கீழே இந்த புட் ஆப்ஷன் இருக்கும்போது வீக்னஸ். அப்போ இந்த மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தஞ்சு இரநூத்தம்பது கால் புட் ரெண்டுமே நமக்கு இது எழுபத்தி மூணுக்கு கீழே க்ளோஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இரநூறு கால் புட்டுமே அது எழுபத்தி மூணுக்கு கீழே க்ளோஸ் ஆயிருக்கு. அதே இருபத்தஞ்சு நூற்றி ஐம்பது அப்படின்னு பார்க்கும்போது இந்த எழுபத்தி மூணுக்கு மேலே க்ளோஸ் ஆயிருக்கு. அப்போது மார்க்கெட்டை வந்துட்டு இருபத்தஞ்சு நூற்றம்பது ஒன்று தான் தக்க வச்சிருக்கே தவிர இருபத்தஞ்சு இரநூறு கால் புட்டும் இருபத்தஞ்சு இரநூத்தம்பது கால் புட்டும் பிலோ செவன்டி த்ரீல க்ளோஸ் ஆயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா கிடைச்சிச்சு. அப்போ மார்க்கெட்டை வந்துட்டு நாளை தினம் இரநூறுக்கு மேலே நிலை பெற்றால் என்ன நடக்குது, இரநூறுக்கு கீழே மார்க்கெட் நிலை பெற்றால் என்ன நடக்குது அப்படிங்கிறதை தான் உற்று கவனிக்கணும். இருபத்தஞ்சு முந்நூறு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நான் மீட்டிங் ஏரியா. கால் பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்பது ரூபா, புட்டு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு ரூபாய் லோ. அப்போ இதோட ஜோன் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஐம்பது ரூபாய். அப்போ என்ன அர்த்தம், காலுடைய ஹை புட்டோட லோ இதோட டிஃப்ரென்ஸ் இது நாற்பது ரூபா, இது அப்போ நாற்பத்தி ஆறுனா இருபத்தி ஐந்தாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தாறு மீன்ஸ் ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் நம்ம எடுத்துக்கலாம், ஐம்பத்தி நாலு. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹை மட்டும் இந்த இடத்துல டிஃப்ரெண்ட் ஆகுது. இங்கே பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது புட்டோட லோவுக்கு மேலே கால் இருக்கு, எவ்வளோ நாலு பாயிண்ட். அப்போ இரநூத்தம்பத்தி நாலு. அப்போ இங்கே நோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சுக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் நமக்கு எவ்வளோ தூரம் இம்பேக்ட் பண்ணுறாங்க, அந்த ப்ரைஸ் இம்பேக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது புரிஞ்சுக்கலாம். இது நான் மீட்டிங், ஏன்னா காலுடைய ஹைக்கு மேலே புட்டோட லோ இருக்கனால நான் மீட்டிங். இது வந்து மீட்டிங் நடந்திருக்கு ஐம்பத்தி ஒம்பது ஐம்பத்தஞ்சு நாலு ரூபா வச்சுனால அப்போ இருபத்தி அஞ்சு இரநூத்தி ஐம்பத்தி நாலு. அப்போது நாளைக்கு மிக முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது இருபத்தஞ்சி இரநூறு கால் புட், இருபத்தி அஞ்சு இரநூத்தம்பது கால் புட், இருபத்தி அஞ்சு முந்நூறு கால் புட்டை முக்கியமாக கவனிக்கணும். இங்கே கொடுத்துருக்கிற ஸ்ட்ராங்கல் அடிப்படையில் இருபத்தஞ்சு நூறுலேருந்து இருபத்தி அஞ்சு முந்நூறுக்குள்ளே இம்பேக்ட் பண்ணுறக்கா சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த முந்நூறு புட்டு வந்து டேக் ஓவர் பண்ணணும்னா இந்த ஃபுல் ஏரியா டேக் ஓவர் பண்ணால் இவங்க இரநூறுபா, இவங்க ஃபுல் ஏரியா டேக் ஓவர் பண்ண இரநூறுபா. ஆனால் இப்போ மார்க்கெட் இருபத்தி அஞ்சாயிரத்தி இரநூறு கட்டை இருக்கிறதுனால இந்த போர்ஷன் நூறு, இந்த போர்ஷன் நூறு. அப்போ இது இப்படி தான் நமக்கு இருக்குது. அப்போது மார்க்கெட்டோட ஜீரோ டு ஹீரோ அப்படிங்கும்போது இங்கே ப்ரீமியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இதை பேஸ் பண்ணி நமக்கு ஒரு பெரிய gap up or gap down இருந்தால் மட்டும்தான் ஒரு தாக்கம் இருக்கும். மற்றபடி ஃப்ளாட் ஓப்பனிங்கில் இருக்காங்க அப்படின்னா நாளை அட்டவணை என்ன அமைகிறதோ அதை பொறுத்து நமக்கு மார்க்கெட்டோட மொமெண்டம் மாறும். எஸ்டர்டே ஹை லோக்கு மேலே எப்படி சஸ்டெயின் ஆகிறாங்க அப்படின்னு பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி மொமெண்டம் மாறுபடும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.